சொல்லுடா.
Hi, welcome to SLF sarees. இப்போ நம்ம பார்க்க போகிற sarees வந்து வித் ப்ளவுஸ் sarees தான். வித் ப்ளவுஸ் சாரீஸில் கலர்ஸ் பார்த்துடலாம். எல்லாமே நமக்கு நியூ கலர் sarees தான். ஒவ்வொரு கலராக நம்ம பார்த்துடலாம். இது வந்து ஆரஞ்சு கலர் வந்து நமக்கு பல்லு கலர் வந்தது. ப்ளவுஸுமே இப்போ வந்து ஆரஞ்சு கலரில் வந்துடுது. இது வந்து பாடி கலர் க்ரீன் கலர். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா நமக்கு புட்டாஸ் வந்துடும். புட்டாஸ் sarees. இதோட ப்ரைஸ் வந்து 1350 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். இது வந்து நல்லா டார்க் ப்ளூ வித் ப்ரௌனில் வந்து பல்லு கலர் கொடுத்துருக்கோம். பாடி கலர் வந்து நல்லா சாக்லேட் கலரில் கொடுத்துருக்கோம். அதுலேயுமே பார்டர் வந்துடுது. பார்டரில் பார்த்தீங்கன்னா நல்லா டெம்பிள் டிசைன்ஸ் வச்சு வர மாதிரி கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ்மே 1350 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். அடுத்த கலர் வந்து நல்லா ரேடியம் க்ரீன் கலர் பல்லு. பாடி கலர் வந்து நல்லா டார்க் வயலட் வித் ப்ளூவில் கொடுத்துருக்கோம். நல்லா கிராஸ் கலர் தான், டூயல் டோன் கலரில் வர மாதிரி இருக்குது. பார்டரில் பார்த்தீங்கன்னா நல்லா லாங், கொஞ்சம் லாங் பார்டராக வச்சு டெம்பிள் டிசைன்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்கோம். அடுத்த சாரீஸ் வந்து நமக்கு வந்து நல்லா ப்ளூ வயலட் கலர் பல்லு, பாடி கலர் வந்து நல்லா பிங்க் கலரில், ப்ளவுஸுமே வயலட் கலரில் வந்துடும். பிங்க் கலரில் வந்து நம்ம பாடி கலர் கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ்மே 1350 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஆரஞ்சு கலரில் பல்லு கலர் கொடுத்துருக்கோம். பாடி கலர் வந்து நல்லா ஆர் ப்ளூ கலரில் பாடி கலர், அதுலேயுமே பார்டர் வர மாதிரி கொடுத்துருக்கோம். நல்லா பார்டர் வச்சு கொடுத்துருக்கோம். சில்வர் மோட்டிவ்ஸ் வர மாதிரி புட்டாஸ் கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து நமக்கு மாம்பழம் எல்லோ கலர் பாடி கலர் கொடுத்து நல்லா ப்ரௌன் கலரில் வந்து பல்லு கலர். பல்லுல புட்டாஸ் பார்த்தீங்கன்னா வந்து டெம்பிள் டிசைன்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பிங்க் கலர் வந்து நமக்கு பல்லு கலர் வந்துடுது. ப்ளவுஸுமே பிங்க் கலரில் வந்துடுது. பாடி கலர் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நல்லா பிஸ்தா க்ரீன்லேயே ராமர் க்ரீன் மாதிரி வரும். ராமர் க்ரீன் கலர் வந்து நமக்கு பாடி கலர் வந்துடுது. இதோட ப்ரைஸ்மே 1350. எல்லாத்துலேயுமே மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. நீங்கள் எந்த சாரீஸ் வேணும்னாலும் நீங்கள் உடனே புக் பண்ணிக்கலாம். இந்த சாரீ வந்து நம்ம பர்பிள் கலர் பாடி பல்லு கலர் வித் ப்ளவுஸ் வந்துடும். பாடி கலர் வந்து நல்லா மாம்பழ கலரில் வரும். இதோட புட்டாஸுமே பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டு இதில் வந்து புட்டாஸ் கொடுத்துருக்கோம். இது வந்து நல்லா ஆர் ப்ளூ கலரில் பாடி பல்லு கலர் ப்ளவுஸ் வந்துடும். பாடி கலர் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா லெமன் க்ரீனில் கொடுத்துருக்கோம். அதுலேயும் பார்டரில் வந்து நல்லா குட்டி குட்டி லைன்ஸாக வர மாதிரி கொடுத்துருக்கோம். பாடியில் புட்டாஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பீகாக் டிசைன்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ்மே 1350 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். இந்த கலர் வந்து நல்லா டூயல் டோன் கலர் தான். நல்லா லைட் சாக்லேட் கலர் மாதிரி கொடுத்து புட்டாஸ் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி புட்டாஸ் வந்துடும். பாடி ஃபுல்லுமே புட்டாஸ் வரும். வித் ப்ளவுஸ் சாரீஸ் தான். அடுத்த கலர்ஸ் வந்து நம்ம பல்லு கலர் நல்லா வயலட் கலரில் கொடுத்துருக்கோம். ப்ளவுஸுமே வந்து வயலட் கலரில், பாடி கலர் வந்து நல்லா ஸ்கை ப்ளூ கலரில் கொடுத்து பார்டர் வர மாதிரி கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு சாரீஸுமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு புட்டாஸ் வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டான புட்டாஸ், டிஃப்ரெண்ட்டான யூனிக்கான கலர்ஸ் தான் கொடுக்குறோம். இது வந்து மெரூன் கலரில் வந்து பல்லு கலர் வித் ப்ளவுஸ் வந்துடும். ஆரஞ்சு கலரில் வந்து நம்ம பாடி கலர் கொடுத்து அதுலேயுமே பார்டரில் வந்து பார்டர் கொடுத்துருக்கோம். பார்டர் ஃபுல்லுமே புட்டாஸ் வர மாதிரி கொடுத்துருக்கோம்.
இந்த கலர் பார்த்தீங்கன்னா நல்லா மெஜெண்டா கலரில் வந்து மேங்கோ டிசைனில் புட்டாஸ் வர மாதிரி கொடுத்துருக்கோம். மேங்கோ டிசைன்ஸ் பாடி ஃபுல்லுமே வந்துடும். பல்லு அண்ட் பல்லுலையும் வந்துடும். இது வந்து பாடி கலர், பாடியில் வந்து ப்ளூ கலரில் பாடி கலர் கொடுத்து புட்டாஸ் வர மாதிரி கொடுத்துருக்கோம். இது வந்து மின்னல் டிசைன்ஸு, பல்லுல ஃபுல்லுமே மின்னல் டிசைன்ஸ் வந்துடும். பாடியிலையுமே பார்த்தீங்கன்னா மின்னல் டிசைன்ஸ் க்ரீன் கலரில் கொடுத்துருக்கோம். பார்டரில் வந்து நல்லா நமக்கு ஸ்ட்ரைப்ஸ் லைன் வர மாதிரி, குட்டியாக லைன் வர மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து நல்ல டார்க் க்ரீன் கலர் பல்லு கலர் வித் ப்ளவுஸ் வரும். பாடி கலர் வந்து நமக்கு நல்ல வயலட் கலரில் பாடி கலர் வந்துடும். இது வந்து ஆரஞ்சு கலர் பல்லு கலர். இது வந்து நல்ல sky blue, dark sky blue dual tone கலரில் வர மாதிரி கலர் கொடுத்துருக்கோம். அடுத்த கலர் வந்து நல்ல ப்ரௌன் கலரில் பல்லு கலர், பாடி கலர் வந்து நல்லா யூனிக்கான கலராக கொடுத்துருக்கோம். அதுலேயுமே பார்டரில் வந்து நல்ல டெம்பிள் டிசைன்ஸ் வர மாதிரி புட்டாஸ் வந்துடும். அடுத்து இந்த கலர் வந்து நல்லா பிங்க் கலரில் பல்லு அண்ட் ப்ளவுஸ் வந்துடும். பாடி கலர் வந்து நமக்கு நல்லா க்ரீன் கலரில் கொடுத்துருக்கோம். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா நல்லா பட்டர்ஃப்ளை மோட்டிவ்ஸ் வர மாதிரி புட்டாஸ் கொடுத்துருக்கு. இதோட ப்ரைஸ்மே 1350 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இந்த கலர் வந்து நல்லா மெஜெண்டா கலர் பல்லு அண்ட் ப்ளவுஸ் வந்துடும். பாடி கலர் வந்து நல்லா சாண்டல் கலரில் வரும். சாண்டல் கலர்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பிக் புட்டாஸை வச்சு கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ்மே சேம் ப்ரைஸ் தான் நமக்கு. அடுத்த சாரீஸ் வந்து நம்ம க்ரீன் கலர் பல்லு கலர், க்ரீன்லேயே நல்லா sky blue colour body colour வர மாதிரி கொடுத்துருக்கோம். அதுலேயுமே நமக்கு டெம்பிள் டிசைன்ஸ் வந்துடுது. வித் ப்ளவுஸ் சாரீஸ் தான். எல்லாத்துலேயுமே மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர்ஸ் வேணாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் வந்து உடனே புக் பண்ணிக்கலாம். Okay, thank you.